கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து, அது மாத்திரமல்ல, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம உறவினர்கள், நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இந்த வருடத்தினுடைய துவக்கத்தை கண்ட அநேகர் இந்த மாதத்தினுடைய முதல் நாளை காணக்கூடாதபடிக்கு எத்தனையோ விதமான மரணங்களை பார்த்துருக்கிறோம், ஆபத்துகளை பார்த்துருக்கிறோம், விபத்துகளை பார்த்துருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் வியாதி நிமித்தமாய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஆனாலும் அவர் நம்மேல் வைத்த பெரிய கிருபையின் நிமித்தமாய், நம்மேல் வைத்திருக்கிற பெரிய இரக்கத்தின் நிமித்தமாய் இந்த நாளில நமக்கு ஜீவனை கொடுத்து சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து நம்ம கடமைக்காக மாத்திரம் ஒரு வேளை ஜெபித்த நாட்கள் இருந்திருந்திருக்கலாம். உண்மையாய் தேடினாலும் சில காரியங்களுக்கு பதில் வராமல் இருந்திருக்கலாம், தாமதமாக இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம், நாம் தொடர்ந்து ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில, இந்த புதிய மாதத்துல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் இந்த நாளில நமக்கு வெளிப்படுத்துகிற காரியம், ஏசாயா 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி இந்த மாதத்துல, இந்த முதல் நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் துணையோடு கூட நம் கடந்த 9 மாதங்கள் முழுவதுமாய் நம்மளை பாதுகாத்து நம்மளை வழிநடத்தி எத்தனையோ விதமான நன்மைகளை நமக்கு தேவன் செய்திருக்கிறார். அநேக காரியங்களை நமக்கு செய்திருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் கூட கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல அவர் சட்டைகளின் மறைவினில நமக்கு நாசம் மோசங்கள் வந்த நேரத்துல, ஆபத்துக்கள் விபத்துக்கள் வந்த நேரத்துல, இதோ நம் கால் சறுக்காதபடிக்கு, நம்மளோட பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் நம்மளை தூதர்களை அனுப்பி அவர் நம்மளை உள்ளங்கையில வரைந்து நம்மளை பாதுகாத்து பெரிய அந்த கிருபைகளுக்காய் நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுகிறவர்களாய் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கடந்த 9 மாதத்துல அநேக காரியங்களுக்கு நீங்கள் விண்ணப்பம் பண்ணியிருக்கலாம், ஜெபம் பண்ணியிருந்திருக்கலாம். நீங்கள் நிறைய காரியத்துக்கு தேவனுடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு நீங்கள் அழுது புலம்பி ஜெபித்திருந்திருக்கலாம். ஒருவேளை சில காரியத்திற்கு பதில் வராமல் தாமதமாக இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், இந்த மாதத்துல நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு நீ விட்ட எல்லா கண்ணீருக்கும் நான் உன் கண்ணீரை கண்டு இதோ உன் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிறவரும் உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிற காரியம், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி இந்த மாதத்துல தேவன் என்னென்ன விண்ணப்பம் பண்ணீங்களோ, என்னென்ன காரியத்திற்கு ஜெபித்து கண்ணீர் விட்டீங்களோ அந்த காரியத்திற்கு நான் பதில் கொடுப்பேன் என்று சொல்லி இந்த மாதத்துல தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எசேக்கியேல்ல பார்க்கிறோம், ஏசாயா நிமித்தமாய் எசேக்கியாவுக்கு தேவன் சொல்லி அனுப்புகிற காரியம், எசேக்கியா பலவீனப்பட்ட நேரத்துல அவர் சொல்லுகிறார், உனக்கு மரணம் வரப்போகுது, உன்னுடைய காரியம் எல்லாம் முடிய போகுது, நீங்க மரிச்சு போயிருவீங்க, அதனால வீட்டு காரியம் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திக்கோ என்று சொல்லி, நீ பிழைக்க மாட்டா என்று சொல்லி ஏசாயா நிமித்தமாய் தேவன் சொல்லி அனுப்புகிறதை பார்க்கிறோம். எல்லாம் முடிந்தது, அவ்வளோதான், இனி ஒண்ணுமே இல்லை. பலவீனம், போராட்டம், பிரச்சனை, அவமானம், இழப்பு எல்லாம் இனி ஒண்ணுமே இல்லை, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்ச சூழ்நிலையில எசேக்கியா இந்த சம்பவத்தை, இந்த வார்த்தையை கேட்ட பின்பதாய் அவர் தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி, நான் உனக்கு முன்பதாக உண்மையாய் இருந்தேன், நான் உத்தமமாய் இருந்தேன், உங்க பார்வைக்கு நான் நலமானதை செய்தேன் என்று சொல்லி கண்ணீரோடு கூட விண்ணப்பம் பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் சோர்ந்து போகலை, அவன் அழுது கொண்டு பேசாம இருக்கல. அந்த சம்பவத்தை எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நினைத்த நேரத்துல அந்த செய்தி காதலை கேட்ட உடனே கண்ணீர் விட்டு தேவனை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாம் முடிந்தாலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் சொல்லுகிற காரியம், ஒருவேளை 9 மாசமா உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போயிருந்திருக்கலாம். இந்த புதிய மாதத்துல யார் யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்துல கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் அவரோட சமூகத்துல விண்ணப்பம் பண்ணுங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். எசேக்கியாவுக்கு மறுஜீவனை கொடுத்தது போல உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லி.